அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பியம் என்னும் கருவூலத்தில் சிலப்பதிகாரத்திற்கும் மணிமேகலைக்கும் மகளாய் பிறந்து குண்டலகேசி குளியாமலும் வளையாபதி வளையாமலும் எட்டு தொகையால் ஏற்றமாகவும் வளர்க்கப்பட்டு திருக்குறள் என்னும் பள்ளியில் தமிழ் பயின்று ஆரணிப்பட்டு தேன்மலர் சிட்டு கண்ணோடு கை சேர்த்து வைப்பாயோ திஷ்டி பொட்டு பட்டு புடவைக்கு கூட திஷ்டி பொட்டு வைக்கும் அளவிற்கு அழகு நிறைந்த ஆரணியிலே பிறந்து கண்ணுக்கு மையழகு கவிதைக்கு பொய்யழகு கூரை பட்டுடுத்தி சென்ற ஊருக்கே பதில் கூட அழகென்ற பெரிய தேர் பெரிய கோவில் பெரிய நாயகி அம்மனை துணை கழித்து ஒரு வீட்டிற்கு மருமகளாகினேன் மற்றும் இங்குள்ள அனைவருக்கும் தத்து மகளாகிறேன் என்று கூறி எனது உரையை தொடங்குகிறேன். நான் இப்பொழுது காமராசரை பற்றி சில வரிகள் கூற முன் வந்துள்ளேன். காமராசர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தை குமாரசாமி, தாயார் சிவகங்கை அம்மையார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் காமராஜர். 1954ஆம் ஆண்டு அனைவரின் ஆதரவுடன் இவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். 1976ஆம் ஆண்டு இந்தியாவின் உரிய குடிமகன் என்பதற்கான பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.